மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சொல்லுடா, குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ்.
Good morning friends.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நானு
ஆ, கலரிங் பண்ணுறீங்களா?
ஆமா.
வானவில் வரைகிறீங்களா?
ஆமா.
ஆ.
எல்லாம் வரல.
ஆ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. உன் பேர் என்னங்க? உங்கள் நேம் என்ன?
ஆதியா.
இங்கே பார்த்து சொல்லுங்க.
ஆதியா.
சிரிங்க.
ஆதியா.
ஆ, பாப்பா வானவில் வரைகிறாங்கங்க. ஆ ஆ.
வானை.
வானவில் வரைகிறாங்க, இது கலரிங் பண்ணுறாங்க.
குல்.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
குல். குல்.
தண்ணி போதுண்டா. போச்சு, இவ்வளோ தண்ணியாக ஊற்றுவாங்க. ஏண்டா தங்கக்கட்டி?
ஆமா.
இங்கே பாருங்க, சிரிங்க. ஆ. என்ன பண்ணுறீங்க?
கையில் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
வாய்.
பிள்ளையார் சதுர்த்தி வந்து விட்டது.
பிள்ளையார்
பிள்ளையார் சதுர்த்தி புதன்கிழமை. எல்லாரும் பிள்ளையாரை கும்பிடுங்க.
கும்பிடுங்க.
ம், பிள்ளையார் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார்.
பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பம்பலார் பிள்ளையார்.
ம், பிள்ளையார் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார்.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வாயில் நுழையிறதுக்காக அதை நான் கொஞ்சமாக சொல்லித்தரேன். பிள்ளையார் பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார், கமலனை பிள்ளையார்
ம்.
ஆசைப்பெண்ணல் பிள்ளையார்.
ஆ, அப்புறம்?
வாழை பிள்ளை, வாழை பிள்ளை.
அரச மரத்தின் அடியிலே
ஆசைப்பட்டலை
அமர்ந்திருக்கும் பிள்ளையார்.
அவருக்கும் பிள்ளையார்.
ஆ, அப்புறம் வந்து நீங்கள் கொழுக்கட்டை செய்வீங்களா பிள்ளையார்? சுண்டல்.
தைவை.
சுண்டல் சொல்லு.
சுண்டல்.
கொழுக்கட்டை. ஏய், ஏங்க தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்க, அவ குடிக்கிறா. சுண்டல்.
சுண்டல்.
அவல். ஐ.
ஆவல்.
அவல்.
அவல்.
பொரி. ஏன் ஏங்க தண்ணி கொண்டு வாங்க சீக்கிரம். அவல் பொரி.
அவல் பொரி.
சுண்டல், கடலை.
சுண்டல்,
ஆ, கயிறு சாமி, கொழுக்கட்டை இரு, மோதகம்.
மோதகம்.
எல்லாம் செஞ்சு
எல்லாம் தஞ்சி
பிள்ளையாருக்கு படைக்க போகிறோம்.
புள்ளாக்கு வைக்க போறோம்.
ம்.
இந்தா சாமி. ஏன்டா எல்லாம் என்னடா அப்படி தண்ணி ஊற்றி விட்டியா ஃபுல்லா? ஏண்டா ஐயராம், என்னடா இப்படியா தண்ணி ஊற்றுவாங்க? பத்தியா, இது அவர் வாங்கி கொடுத்து 5 நிமிஷத்தில் போயிடுச்சு. இதை எப்படி தண்ணி ஊற்றுறதுக்கு எப்படி பார்த்துட்டு இருந்தா?
அவ பண்ணிக்கிட்டு இருக்கிறா. பிள்ளையார்.
பிள்ளையார்.
அவல் பொரி சுண்டல்.
அழப்பழம்.
அதுலேயே ஊற்று, அந்த தண்ணியை அந்த டப்பாலேயே ஊற்று.
தப்பி ஊத்தல் கீழே கொத்து.
இதுலேயே ஊற்றே, டிஃபன் பாக்ஸில் ஊற்று. ஆ, டிஃபன் பாக்ஸில் ஊற்றிடு. ஆ, விட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றாத சமயம் அந்த கலரிங் போயிடும். ஆ.
பிள்ளையார், பிள்ளையார்.
ஆ, பிள்ளையாருக்கு என்னென்ன? கொழுக்கட்டை, சுண்டல்.
கட்டை.
சுண்டல்.
சுண்டல்.
அவல்.
அவல்.
பொரி.
பொரி.
கடலை.
கலகை.
எல்லாம் வச்சு படைக்கலாம்.
எல்லாம் எட்டி பண்ணிக்கிறோம்.
படைச்சிட்டு நாம் எடுத்து சாப்பிட்லாம்.
பருத்திட்டு நம்ம எல்லாம் சாப்பிடலாம்.
ஆ, சரி. பிள்ளையாரை கும்பிட்டா என்ன கிடைக்கும்? அறிவு வளரும்.
அறிவு அரும்.
படிப்பு வரும்.
பைப்பு அரும்.
ஆ.
Why did it go?
முழு முதற் கடவுள் Pillaiyar. பிள்ளையாரை வணங்கிட்டு தான் நம்ம எல்லாமே செய்யணும்.
செய்யணும்.
ஆ. எந்த ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் பிள்ளையாரை வணங்கிட்டு தான் நம்ம பண்ணணும்.
எப்பவுமே நம்ம புள்ளால பண்ணணும்.
ஆ.
எப்பவுமே.
ம். பிள்ளையார் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார்.
பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஏய், வாயில வைக்காத சாமி.
Why did it go? Why did it go? Why did it go? Why did it? பிள்ளையார் பிள்ளையார் ஆசை நெஞ்சம் பிள்ளையார் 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 ஆசை உள்ள பிள்ளையார்.
பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
என்ன வாயல் பிள்ளையார்.
ம்.
Why did it go?
ஓம் கணபதியே சரணம்.
ஓம் கருணிய தங்கம்.
கணபதி.
கணபதி.
பிள்ளையார்.
பிள்ளையார்.
சரணம்.
சரணம்.
Very good. வானவில் வரைஞ்சிட்டீங்களா?
ஆ.
ஆ.
இதான் வானவில்.
ரெயின்போவா?
இல்லை, நானே இல்.
வானவில்ல ரெயின்போ வரைஞ்சிங்களா? கலரிங் கொடுத்தீங்களா?
ஆமா.
ஆ.
பிள்ளையார் பிள்ளையார்.
ஆ.
ஆசை உள்ள பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார்.
ஆ ஆ. ஃப்ரெண்ட்ஸ், ஆதியா ரொம்ப அழகாக கலரிங் பண்ணிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று. இந்த வராங்க, மறுபடியும் வராங்க.
வானை இல் வானை இல்.
பிள்ளையார் பிள்ளையார்.
பிள்ளையார்
பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
டேய், அம்மாட்ட சொன்னியா கலர் வாங்கியிருக்கேன்னு? ஆ? சொல்லிட்டியாவா? ஏன் சொல்ல?
அம்மா பார்த்துட்டாங்க.
Y D D A D O.
நீங்க குட்டி பிள்ளையாரா? நீங்க குட்டி பிள்ளையாரா? அழகான குட்டி பிள்ளையார்.
ஆமா.
ம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இங்கே சிரிங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வாட்டக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாட்டக்கள்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.